Hi, அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Hiba's kitchen and vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நோன்பு நல்லபடியாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோ
முட்டைக்கோஸ் பொரியல். ஸோ முட்டைக்கோஸ் பொரியல்னு சொன்னால் யாருக்குமே பிடிக்காது. இது என்ன முட்டைக்கோஸ் அப்படின்னா, கறி போட்டு முட்டைக்கோஸ் பொரியல் வந்து வச்சுருந்தோம். ஒரு கிரேவி மாதிரியே இருக்கும். கறி முட்டைக்கோஸ் அந்த ரெசிபி பேர். ஸோ இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. முட்டைக்கோஸை நல்லா நீள நீளமாக நறுக்கிங்க. கறியை மொதல் வந்து நம்ம வேக வச்சுருவோம். கறியை வேக வைக்க நம்ம கறி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வத்தப்பொடி, கரம் மசால் பொடி, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணிடுங்க, வதக்கிடுங்க. வதக்கிட்டு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நம்ம தண்ணி கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிடுங்க. ஏன்னா அந்த கறி வேகணும்ல, வேகிறதுக்காண்டி கொஞ்சத்தை வந்து ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு மூடிடுங்க. ஒரு விசில் வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணணும். இந்த சைடு தேங்காய் வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். தேங்காய் வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இலை, பிரியாணி இலை இருக்குல்ல அந்த இலை, அதெல்லாம் நல்லா கொஞ்சம் ஸ்பைஸ் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸ் இருக்குல்ல, முட்டைக்கோஸை வந்து இதில் போட்டுருங்க. போட்டுட்டு மல்லிச்செடி கொஞ்சோண்டு ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த எண்ணெயில் வந்து லைட்டாக எல்லா முட்டைக்கோஸும் வந்து நல்லா ஃப்ரை ஆகிருக்கணும். நல்லா அதில் விரவுற மாதிரி நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டு இப்போ நம்ம குக்கரில் வந்து ஒரு விசில் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த விசிலை ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிரேவி மாதிரி இருக்கும். அந்த கிரேவியில் நம்ம இந்த முட்டைக்கோஸை எடுத்து போட்டுறலாம். ஸோ போட்டு நல்லா முட்டைக்கோஸ் எல்லாம் அந்த கிரேவியில் வந்து மிக்ஸ். வீட்டில் நார்மலாக முட்டைக்கோஸ் வச்சா யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கறி வச்சு கறி முட்டைக்கோஸ்னு சொல்லி பாருங்கள். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதை வந்து நம்ம ரசம் சோறுக்கும் வச்சுக்கலாம், சப்பாத்திக்கு கிரேவியாக வந்து நம்ம தொட்டும் சாப்பிட்லாம். தேங்காய் லாஸ்ட்டாக வந்து தேங்காய் வந்து அரைச்ச தேங்காவை ஊற்றிடுங்க. ஊற்றி ஃபுல் ஃப்ளேமில் வந்து ஆனில் வச்சு நல்லா கொதிச்சக்கப்புறம் இதை இறக்கிடலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.